Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான chapati recipe தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சப்பாத்தி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான மாவுமே தேவையில்லை. அருமையான சப்பாத்தி, ஒரு ஹெல்த்தியான சப்பாத்தியாகவும் இருக்கும். எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் மூணு விரலாலே பிச்சிடலாம். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க கூட விருப்பமாக சாப்பிடுவாங்க. அது மாதிரி பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிடலாம். அந்த சப்பாத்தி ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ இந்த சப்பாத்தி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். நான் அரை கிலோவுக்கு மேலேயே இருக்கும் மரவள்ளி கிழங்கு தோலை எடுத்துட்டு நல்லா மூணாக கட் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மூடி போட்டுட்டு நல்லா சாஃப்டாக வேக விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு வேக போட்டிருந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கிழங்கு நல்லா வெடிச்சிட்டு வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்து நல்லா ஆற விட்டுடலாம். கிழங்கு நல்லா ஆறி வரணும். இப்போ கிழங்கு நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ இந்த கிழங்குல நடுவில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த நரம்பு மாதிரி இருக்கும் பாருங்கள். இதை நம்ம எடுத்துடணும். நம்ம இதை வச்சு இதை வச்சுட்டே நம்ம சப்பாத்தி பண்ண முடியாது. சப்போஸ் நம்ம சப்பாத்தி பண்ணும்போது அது இருந்துச்சுன்னா நமக்கு தொண்டையில் வந்து மாட்டுற மாதிரி ஆகிடும். அதனால் அந்த கிழங்குல இருக்கிற அந்த நரம்பை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரி வெளியில் எடுத்துட்டு நீங்கள் இதை கையால் நல்லா ஸ்மாஷர் வச்சு மசிச்சுக்கிட்டாலும் மசிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி காய் சீவுற சீவலை வச்சு நம்ம சீவனோம்னா கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நமக்கு நல்லா பூ மாதிரி திருவி வந்துடும். இப்போ நம்ம திருவி எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்திருந்த அந்த மூணு கிழங்குமே பார்த்தீங்கன்னா நல்லாவே நான் துருவி எடுத்துட்டேன். நம்ம வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருந்தோம், இருந்தாலும் மேலே அந்த அளவுக்கு உப்பு ஏறி இருக்காது. அதனால் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சீரகம், அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இங்கே கொஞ்சம் காரமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு ஸ்பூனாக கூட சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு முதல்ல தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். அந்த கிழங்குல நமக்கு ஈரப்பதம் இருக்கும். அதனால் தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு பாருங்கள். பிசைஞ்சு பார்த்துட்டு ரொம்பவுமே டைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ஒரு சில கிழங்குக்கு பார்த்திங்கன்னா தண்ணி தேவைப்படாது. இப்போ இது ரொம்ப டைட்டாக இருக்கிறதால நம்மளால் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைய முடியாது. அதனால் கொஞ்சமாக அதிகமாக சேர்க்கல, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கையால் அழுத்தம் கொடுத்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டான மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பாருங்க, நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டேன். இந்த பதத்துக்கு இருக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க.
இப்போ இந்த மாவு நீங்கள் சப்பாத்தி எந்த சைஸ்க்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்ததை விட கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. நம்ம இது நார்மல் சப்பாத்தி மாதிரி உருட்டினோம்னா ஷேப்பாலாம் உருட்ட வராது. அதனால் கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்துகிட்டு நம்ம உருட்டி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி உருட்டுறதுக்கு ஒரு சப்பாத்தி மனை போட்டிருக்கேன். இதில் நீங்கள் மாவு கொஞ்சமாக நான் கோதுமை மாவு டஸ்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த மாவு வேணால் நீங்கள் எண்ணெய் தொட்டுட்டு கூட நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் அதிகம் போட வேணான்றதுனால நான் கோதுமை மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா மெல்லுசாக உருட்டிக்கோங்க. இப்போ சப்பாத்தி ஃபுல்லாக உருட்டிட்டு உங்களுக்கு பார்க்கும்போதே ஓரங்கள்லாம் பிசுறு பிசுறாக இருக்குது பாருங்கள். இந்த சப்பாத்தி இந்த மாதிரி தான் உருட்ட முடியும். நம்ம இந்த மாதிரி ஒரு பெரிய தட்டோ இல்லை டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி எதாவது வச்சு கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை நம்ம மறுபடியும் எடுத்துகிட்டு திரும்பவும் நம்ம இதே மாதிரி உருட்டி நம்ம சப்பாத்தியாக சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ தட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் சப்பாத்தி சைஸ்க்கு நமக்கு கிடைக்கிது பாருங்கள். இந்த சைஸ் தட்டு எடுத்து கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நமக்கு சப்பாத்தி உருட்டியாச்சு. நீங்கள் உருட்டும் போது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மெல்லுசாக உருட்டிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லுசாகவும் இல்லாமல். இப்போ இதை சுட்டி எடுக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு பேன் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிறேன். இது நீங்கள் நார்மல் தோசைக்கல்லுலையுமே சுடலாம். நான் பேன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ண சப்பாத்தி அதில் வச்சுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சுட்டுக்கலாம். ஏற்கனவே இது வெந்த கிழங்கு தான் நமக்கு சப்பாத்தியை நம்ம வேக வச்சு சுட்டு எடுக்கிறதுக்காக தான். இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை திருப்பி போட்டு நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நார்மல் சப்பாத்தி மாதிரி எவ்வளோ நல்லா புஷ்ஷுன்னு வருது பாருங்கள். பூரி மாதிரி நல்லா உப்பி வரும். கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு மாதிரி திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா கோல்டன் கலரில் செவந்து வர்ற வரைக்கும் நம்ம இந்த சப்பாத்தியை சுட்டு எடுத்துக்கணும். இந்த சப்பாத்திக்கு நீங்கள் எண்ணெய் மேலே விருப்பப்பட்டீங்கன்னா தடவிக்கலாம். இல்லைனா நீங்கள் நம்ம எண்ணெய் போடாமல் அப்படியே கூட சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுக்கிறேன் மேலே. உங்களுக்கு எண்ணெய் வேண்டாம்னா நீங்கள் எண்ணெய் இல்லாமல் கூட சுட்டுக்கலாம். இப்போ நமக்கு நல்லா அருமையாக ஹெல்த்தியான ஒரு சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்க கிழங்கு மாதிரி கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், விருப்பமாகவே சாப்பிடுவாங்க. எந்த மாவுமே இல்லாமல் அருமையான ஒரு சப்பாத்தி, ஹெல்த்தியான சப்பாத்தி ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.